ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய், செப்பமுடையார் திருவிழாய், செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய், செப்பென்னும் மென்முறை செவ்வாய் சிறுமரங்கள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய், உக்கமும் தத்தொழியும் தந்த உன்மனானே இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு துன்பம் வருவதற்கு முன்னமே காப்பவனே, பகைவர்களுக்கு பயத்தை கொடுப்பவனே, தூக்கத்திலிருந்து எழுந்திரு, அழகிய வடிவுடைய நப்பின்னையே திருவே எழுந்திரு, நோன்பிற்கு வேண்டியவற்றை அளித்து எங்களுக்கு இப்போதே நீராட்டு என ஆண்டாள் தாயார் கூறுகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம்.